இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் நான்காம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித சார்லஸ் பொரோமியோ என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த சார்லஸ் பொரோமியோ? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித சார்லஸ் பொரோமியோ ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இத்தாலியின் அரோனா நகரத்தில் பிறந்தார். இவர் ஒரு செல்வந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர். சிறு வயதிலிருந்தே தெய்வீக வாழ்வுக்கான ஆர்வம் கொண்டிருந்தார். தனது பனிரெண்டாம் வயதில் குருமடத்தில் சேர்ந்து தனது குருத்துவ கல்விகளை முடித்த பின்பு தனது இருபத்தைந்தாம் வயதில் குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். பவியா பல்கலையில் குடிமை சட்டவியல் மற்றும் திருச்சபை சட்டவியல் ஆகியவற்றை கற்று கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் நாள் முனைவர் பட்டம் பெற்றார். இவரது தாய் மாமன் கர்தினால் ஜியோவன்னி ஆஞ்சலோ மெடிசி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் திருத்தந்தையாக தேர்வு பெற்று நான்காம் பயஸ் எனும் பெயரை ஏற்றார். புதிதாய் பதவியேற்ற திருத்தந்தை நான்காம் பயஸ் தமது மருமகனான சார்லஸை ரோம் நகர் வரவழைத்து கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதாம் வருடம் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் நாளன்று ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் பீடாதிபதிகளின் கல்லூரியின் உயர் பதவி உறுப்பினராக நியமித்தார். அதன் பின்னர் வெறும் பதினெட்டே நாள் கழித்து திருத்தந்தை இவரை கர்தினலாகவும் மிலன் நகரின் பேராயராகவும் உயர்த்தினார். திருச்சபையை ஆள்வதில் திருத்தந்தைக்கு இவர் பேருதவியாக இருந்தார். ரோம் நகரில் இருந்து கொண்டு திருச்சபைக்காக பணியாற்றினார். திருத்தந்தையர் மாநிலங்களின் அரசாங்கத்திலும் அதிகாரம் பெற்றிருந்த இவர் பிரான்சிஸ்கன் சபையினர், கார்மேல் சபையின் ஆண் மற்றும் பெண் துறவியர் மற்றும் புனித ஜான் இறை ஆண்மை மருத்துவ சேவை சபையினர் ஆகியோரின் மேற்பார்வையாளராகவும் இருந்தார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வரை நடந்த ட்ரெண்ட் சங்கத்தின் மூன்றாம் மற்றும் கடைசி அமர்வுகளை சார்லஸ் பொரோமியோ ஏற்பாடு செய்தார். அந்த சங்கத்தின் தீர்மானங்களை தமது மறைமாவட்டத்தில் நடைமுறைக்கு கொண்டு வந்தார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு திருத்தந்தை நான்காம் பயசின் மரணத்தின் பின்னர் திருத்தந்தை ஐந்தாம் பயசின் அனுமதியுடன் இவர் மிலன் நகருக்கு ஆயராக நியமிக்கப்பட்டு பணியாற்ற சென்றார். தமது மறைமாவட்டத்தை இவர் சீர்திருத்த தொடங்கினார். இவர் செய்த முயற்சிகளால் திருச்சபை செழுத்தோங்கியது. திருச்சபைக்கு இவர் பல நன்மைகள் செய்தார். மேலும் நாட்டில் கொள்ளை நோய் பரவிய போது இவர் தம் மக்களின் பாவங்களுக்காக கடவுள் மக்களை தண்டிக்கிறார் என்று நம்பி தம்மையே பலிப்பொருளாக கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தார். தவ ஊர்வலத்தின் போது தெருக்களில் வெறும் காலுடன் நடந்தார். தோளில் ஒரு சிலுவையை தூக்கிச் சென்றார். கழுத்தில் ஒரு கயிற்றை கட்டிக்கொள்வார். கொள்ளை நோய் காலத்தில் நோயாளிகளுடனும் மரண தருவாயில் இருந்தவர்களுடனும் தங்கி அவர்களுக்கு பேருதவி செய்யும்படி தமது உடைமைகளை கொடுத்தார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு மொண்டே வரேலோ என்னும் இடத்தில் தமது ஆண்டு தியானத்தின் போது இடைவிடாத காய்ச்சல் மற்றும் மூக்கடைத்தல் நோய்கள் வீழ்த்த சார்லஸ் பொரோமியோ மிலன் திரும்புகையில் இவரது நோய் வேகமாகவும் மோசமாகவும் அதிகரித்தது. இறுதி அருள் சாதனங்களை பெற்ற இவர் நவம்பர் நான்காம் தேதி தமது நாற்பத்தி ஆறாம் வயதில் அமைதியாக மரித்தார். இவ்வாறு தேவாலய சீர்திருத்தத்தின் முன்னோடியாகவும் கருணையின் முன்மாதிரியாகவும் மற்றும் இயேசுவின் உண்மையான சீடராக இருந்து தனது மக்களை நல்வழியில் நடத்திய இப்புனிதரை கொண்டாடும் நாம் கருணை உள்ளம் கொண்டவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.